ரொம்ப நாள் கழிச்சு என் தோழி ஒருத்திய சூப்பர் மார்க்கெட்ல பார்த்தேன். பரஸ்பரம் ஒருத்தர ஒருத்தர் விசாரிச்சுக்கிட்டோம். வாங்க வேண்டிய பொருட்களை வாங்கிட்டு பணத்தையும் கட்டிட்டு வெளியே இருந்த கல் பெஞ்சில உட்கார்ந்து எங்க வாழ்க்கை வரலாற பகிர்ந்துகிட்டோம். அவ சொன்ன ஒரு விஷயம் எனக்கு அதிர்ச்சியையும் அவளுக்கு சந்தோஷத்தையும் கொடுத்துச்சு. அப்படி என்ன விஷயம்னு கேக்குறீங்களா? அவ சொன்னதை அப்படியே சொல்றேன். இதே மாசம் போன வருஷம் நான் மந்திரசக்தி வாஞ்ச ஒரு பச்சைக்கல் மோதிரத்தை வாங்கினேன். என் ஹஸ்பண்டோட நண்பர் இந்த மாதிரி ஒரு மோதிரத்தை வாங்கினாராம். இத வாங்கினதுக்கு அப்புறம் அவருக்கு எல்லாமே நல்லதே நடந்திருக்குது. அதனால என் ஹஸ்பண்டையும் வாங்க சொன்னாரு. அவர் மூலமா நாங்க இந்த பச்சைக்கல் மோதிரத்தை வாங்கினோம். எங்க மேலையும் அதிர்ஷ்ட காற்று வீச ஆரம்பிச்சிருக்குது. வீட்ல யாருக்கும் நோய் இல்ல. என் ஹஸ்பண்டுக்கு வேலையில உள்ள பிரச்சனை எல்லாம் போயிட்டுது. பிள்ளைங்களும் நல்லா படிக்கிறாங்க. உனக்கு ஒண்ணு வாங்கி தரவான்னு கேட்டா. நான் அவளை பார்த்து, ஒரு பச்சைக்கல் மோதிரத்தால, உயிரே இல்லாத ஒரு பொருளால எப்படி நல்ல காரியங்களை செய்ய முடியும்னு கேட்டேன். அதுக்கு அவ, இது அதிர்ஷ்டக்கல், உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்னு சொன்னா. அதுக்கு நான், அதிர்ஷ்டத்தையே நான் நம்ப மாட்டேன். என் வாழ்க்கையில நல்லது நடந்தா கடவுளுக்கு நன்றி சொல்வேன். கஷ்டம் நஷ்டம் வந்தாலும் அவர்கிட்ட தான் போய் நிப்பேன். அதை தாங்கும் சக்தி கேட்பேன். அதுல இருந்து மீள வழி கேட்பேன். அந்த கஷ்டம் மூலமா அவர் எனக்கு சொல்லிக் கொடுக்கும் பாடம் என்னன்னு கேட்பேன். இப்படி எல்லாத்துக்கும் அவரையே நம்பி இருக்கோம்னா பச்சைக்கல் மோதிரத்தையும் நம்ப மாட்டேன், நீ சொல்லும் அதிர்ஷ்டத்தையும் நம்ப மாட்டேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவ அதை பற்றி பேசல. பொல்லாத காலத்துல இருக்கிறோம், ஜாக்கிரதையுள்ளவங்களா இருப்போம். நாம எப்படி கவனமுள்ளவங்களா வாழணும்னு பரிசுத்த வேதாகமமும் நமக்கு எச்சரிக்கை கொடுக்குது. ஆனபடியினாலே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாயிராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள்.